ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மள நிறைய பேர் சரியாகவே தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டுட்ருக்கோம் இல்லையா? தூக்கம் நல்லா வர்றதுக்கு நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். தூக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு 8:30 to 9க்குள்ளே நம்ம தூங்க வேண்டியது, சரியா? அதுக்கப்புறம் 7 மணி நேர தூக்கம் கட்டாயம் வேணும். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட்டு டே ஒர்க்கு நம்மளால் சரியாக பண்ண முடியாது. நம்ம மைண்டு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காது. மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் நல்ல பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியும், நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்க முடியும். ஸோ நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்னா ரொம்ப முக்கியமானது 7 ஹவர்ஸ் ஸ்லீப், சரியா? அதுக்கு நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்ல நறுமணம் இருக்கக்கூடிய மலர்களை சுவாசிக்கணும். ரோஜாவாக இருக்கலாம், மல்லியாக இருக்கலாம், சரியா? அதுக்கப்புறம் நம்ம ஒரு தீபம், சரியா? இந்த தீபம் தான் நம்ம வந்து கடைசியாக பார்க்குறதா இருக்கணும். நம்ம கடைசியாக பார்க்குறது வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸாக இருக்கக்கூடாது. செல்ஃபோன், லேப்டாப் இதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கக்கூடாது. நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா தீபந்தான், சரியா? கடைசியாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து தீபம். ஸோ தீபம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மைல்டு சாங், சரியா? நம்ம சுவாசிக்கிறதுக்கு நல்ல நறுமணம் இருக்கிற மலர்கள், பார்க்குறதுக்கு ஒளி, ஒளி தீபம். அதுக்கப்புறம் ஒரு மைல்டு சாங், மைல்டு சாங் வந்து நம்ம லிசன் பண்ணணும்.
இதயமே இதயமே, உன் மௌனம் என்னை கொல்லுதே.